Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. இந்த வீடியோ ஒரு normal day in my life vlog தான். மார்னிங்லேருந்து எடுத்திருந்தேன்.
இப்போ கொஞ்ச நாளாக டீ காஃபிலாம் குடிக்காமல் மல்லி அப்படி இல்லைனா ஜீரகம் மட்டும் கஷாயம் வச்சு குடிச்சிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எந்த வேலையுமே இருக்காது சமைக்கிற வேலையை தவிர. அதனால வெயிட்டை மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அப்பப்போ ஏதாச்சும் பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் இந்த தடவை நான் ஃபார்ட்டி டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. ஒருவேளை நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். நான் எப்படி கண்டினியூ பண்ணேன் அப்படின்னா, என் மாமியாருக்கு வந்து அல்சர் வந்துருந்துச்சு. அப்போ அவங்க டீ குடிக்காமல் இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நானுமே அப்படியே பழகிட்டேன். இல்லைனா கண்டிப்பாக ஃபார்ட்டி டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கவே முடியாது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. எனக்கு சுத்தமாக மறந்தே போச்சு அன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்தோம் அப்படிங்கிறது. இங்கே மாமியார் வந்து எனக்கு sakkaraipongal பண்ணேன், நீ வந்தோன்னே பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு நான் வீடியோ எடுத்திருந்தேன் அப்படிங்கிறதே. எடிட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன், வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுக்கல. அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணிட்டு தான் அப்லோட் பண்ணேன். சில நேரம் வந்து வேலையை மிச்சப்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுவோம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேலையாக வச்சுருவோம். அந்த மாதிரி தான் அன்றைக்கி பாசிப்பருப்பை வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா நான் கழுவிட்டு சேர்த்துருக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன்னா, கழுவிட்டு அப்படியே குக்கரில் போட்டுட்டு வறுத்துட்டு அரிசி தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சிடலான்னு நினச்சேன். ஆனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு பாசிப்பருப்பு ஈரத்தோடு போட்டதுனால. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபனுக்கு வந்து ஸ்வீட் இருக்கக்கூடாது. காலையிலேயே சாப்பிட்டோம் அப்படின்னா திகட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் மாமியாருக்கு வந்து அப்படி இல்லை. மூணு வேளையுமே ஸ்வீட் கொடுத்தோம் அப்படின்னாலுமே சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இனிப்புனா அவ்வளோ இஷ்டம். டெய்லியும் ஒரே மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறோமே என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அந்த மாதிரி டைமில் கேட்டோம் அப்படின்னா பாச்சோர் பண்ணு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடிக்கடி பாச்சோர் பண்ணுவோம். அதில் வந்து கடலப்பருப்பு சேர்த்து பண்ணுவேன். பொங்கலுக்கு வந்து பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணுவேன். இதில் வந்து வெல்லம் சர்க்கரை பாகு இருக்கு இல்லையா, அதுவும் அதிகமாக சேர்ப்போம். நெய், முந்திரி திராட்சை எல்லாமே வந்து பொங்கலுக்கு அதிகமாக சேர்த்து பண்ணுவேன். ஆனால் அது வந்து ரெகுலராக அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எல்லாமே கம்மியாக லைட்டாக போடுவேன். அதனால் கொஞ்சம் டேஸ்ட் வந்து இதுக்கும் அதுக்கும் வித்தியாசமாக தான் இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இருக்காது. இவ்வளோ நாள் கழிச்சு இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் நல்லா கோல்டாக இருந்துச்சு. அதோடு சேர்த்து கரும்பு சாப்பிட்டா சொல்லவா வேணும், ஃபீவர் கோல்டுன்னு சொல்லி மாற்றி மாற்றி வாட்டி எடுத்துருச்சு. அந்த டைமில் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தா நல்லா இருக்காது இல்லையா, அதனால் அப்படியே விட்டுட்டேன். அதோட எனக்கும் வந்து சுத்தமாக மறந்து போச்சு. டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணுற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கபோர்டை மட்டும் ஓப்பன் பண்ணியிருந்தேன். ஏன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து சிம்பிளாக தான் வச்சுருந்தேன். அதனால் ஒரு கபோர்டை மட்டும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு என் கண்ணில் பட்டது இந்த மிளகா தான். க்ளீன் பண்ணேன் அப்படின்னா சும்மா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரீஃபில் பண்ணுறதை பண்ணிவிட்டு என்ன இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா வாங்கி வைக்கிறதோடு சரி, அப்படியே சுத்தமாக மறந்து போய் சில இது வந்து எக்ஸ்பைர் டேட்டே வந்துடும். அன்றைக்கி மதியம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா lemonrice தான். அம்மா சோறு வடிச்சிட்டாங்க. எனக்கு வந்து தாளிக்கிற வேலை மட்டும்தான் இருந்துச்சு.
தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொடி ரெடி பண்ணுவோம் இல்லையா, வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஆஃப் டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மீன் வறுவல் தான் பண்ணியிருந்தேன். மீன் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மசாலா தான் எப்பவும் பண்ணுவோம் இல்லையா, மிளகாத்தூள், மஞ்சள், அப்புறம் உப்புத்தூள் மட்டும் தான் போட்டேன். சில நேரம் வந்து எப்போவாச்சும் தான் வந்து இஞ்சி பூண்டு மெழுகெல்லாம் போட்டு பண்ணுவோம். அதுக்கப்புறம் lemonrice தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கிற பொடியையும் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அதெல்லாம் இல்லை, சிம்பிளாக தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சாச்சு. க்ளீன் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு இருந்துச்சு. சரி இதை வச்சு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதாவில் கோதுமையில் தான் பண்ணணுமா, ஏன் அரிசி மாவில் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கெட் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் அது வந்து என்னோடய மிஸ்டேக் தான். நான் கொஞ்சம் ஆயில் வந்து கம்மியாக சேர்த்துருந்தேன், நெய் வந்து கம்மியாக சேர்த்துருந்தேன். அதனாலயா என்னான்னு தெரியல, ரொம்பவே ஹார்டாக இருந்துச்சு, பணியாரம் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இதுவே மறுபடியும் ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். recipe நல்லா வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஒரே பாட்டிலில் ரொம்ப நாள் அப்படியே இருந்துச்சு. சரி அதை இன்றைக்காச்சும் பிரித்து தனித்தனியாக மசாலா ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். கரம் மசாலா, பிரியாணி மசாலா அந்த மாதிரி. இதோட recipe வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.